ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு காஷ்மீர் போர் முடிந்தாலும் பிரச்சனை முடியவில்லை. இரு நாடுகளும் ஐநா தீர்மானத்தை மீறின. பாகிஸ்தான் படைகளை திரும்ப பெறவில்லை. இந்தியா வாக்குறுதி அளித்த பிளெபிசைட் நடத்தவில்லை. காஷ்மீர் குறித்து இரண்டு நாடுகளின் நோக்கும் தீவிரமாகவே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து போர் மீண்டும் வெடிக்க தயாராக இருந்தது. இந்தியாவை சூழ்ந்த சீன போரின் தோல்வி அதன் இராணுவத்தின் பலவீனத்தை வெளிக்காட்டியது. இதே நேரத்தில் அமெரிக்கா, இங்கிலாந்து ஆதரவில் பாகிஸ்தானுக்கு பேட்டான் டாங்குகள், சாப்ரே ஜெட்கள், ஆல் ஹைடெக். இந்தியா சோவியத் யூனியனுக்கு நெருங்கி M I G twenty one, T fifty five போன்ற ஆயுதங்களை பெற்றது. ஆனால் காஷ்மீர் பிரச்சினை தீக்குச்சியாகவே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஏப்ரல் ரன் ஆஃப் கட்சில் பாகிஸ்தான் சிறிய வெற்றி. இதுவே அவர்களுக்கு பெரிய தைரியம். ஆகஸ்ட் ஐந்து OperationGibraltar. ஆயிரக்கணக்கான போராளிகள் இந்தியா கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீரில் புகுந்தனர். இருப்பினும் எந்த புரட்சியும் எழவில்லை. இதனால் பாகிஸ்தானின் திட்டம் முதல் கட்டத்திலேயே சிதறிப்போனது. இந்தியா உடனடி பதிலடி கொடுத்தது. ஹாஜி பீர் பாஸ் கைப்பற்றப்பட்டது. இது ஒரு பெரிய வெற்றி. செப்டம்பர் ஒன்று OperationGrandSlam. பாகிஸ்தான் ஆக்னூர் நோக்கி பெரிய தாக்குதல் நடத்தின. ஆனால் கட்டளை மாற்றப்பட்ட குழப்பம் காரணமாக இந்தியா மீண்டும் முன்னிலை பெற்றது. செப்டம்பர் ஆறு இந்தியாவின் மிகப்பெரிய தாக்குதல் லாகூர் நோக்கி. அமிர்த்சர் லாகூர் வழியில் இந்திய படைகள் வேகமாக முன்னேறின. புர்கி, டோக்ராய் போன்ற முக்கிய இடங்கள் கைப்பற்றப்பட்டன. அதே நேரத்தில் AsalUttar இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு மிகப்பெரிய டாங்கு போர். பாகிஸ்தானின் பேட்டான் டாங்குகள் மண்ணில் சிக்கி அழிந்தன. இது இந்தியாவுக்கான வரலாற்று வெற்றி. பின் பில்லோரா மற்றும் சிவிண்டாவில் கடும் டாங்கு போர்கள். சாவிந்தா நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட டாங்குகள் அழிந்த மிகப்பெரிய போர்க்களம். இருதரப்பும் முன்னேற முடியாமல் நிலைமை தடுமாறியது. செப்டம்பர் இருபத்தி மூணு ஐநா போர் நிறுத்தம். போர் முடிந்தாலும் காஷ்மீர் பிரச்சினை தீரவில்லை. இரு நாடுகளும் மீண்டும் ஒரு புதிய போருக்கு தயாராக தொடங்கின. இதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இந்தோ பாகிஸ்தான் போரின் கதையாகும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you from New Vision channel.